வணக்கம், உங்களை நம்மளுடைய ஆஸ்ட்ரோட்ரெண்ட் சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் ராசிகளுடைய ரத்தினக்கல் என்னென்னங்கிறத பற்றியும், ஒன்பது கிரகங்களுடைய ரத்தினக்கல் என்னென்னங்கிறத பற்றியும், ராசி கற்களுடைய ஆங்கில பெயர்கள் என்னென்னங்கிறத பற்றியும், நம்ம ராசியுடைய கல்லை ஏன் போடக்கூடாதுங்கிறத பற்றியும், நடக்கிற தசாநாதன் எதுவோ அந்த கிரகத்தோட கல்லை ஏன் போடக்கூடாதுங்கிறத பற்றியும், ராசிக்கல்லை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் ஐக்கானையும் அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ராசியுடைய ரத்தினக்கல் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் மற்றும் விருச்சகத்தோட ராசிக்கல் வந்து பவழம், ரிஷபம் மற்றும் துலாத்தோடைய ராசிக்கல் வந்து வைரம், மிதுனம் மற்றும் கன்னியுடைய ராசிக்கல் வந்து மரகத பச்சை, கடகத்தோட ராசிக்கல் வந்து முத்து, சிம்மத்தோடைய ராசிக்கல் வந்து மாணிக்கம், தனுசு மற்றும் மீன ராசிகளுடைய ராசிக்கல் வந்து கனக புஷ்பராகம், மகரம் மற்றும் கும்பத்துடைய ராசிக்கல் வந்து நீலக்கல். ஒன்பது கிரகங்களுடைய ராசிக்கல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனுடைய ராசிக்கல் வந்து மாணிக்கம், சந்திரனுடைய ராசிக்கல் வந்து முத்து, செவ்வாயுடைய ராசிக்கல் வந்து பவழம், ராகுவுடைய ராசிக்கல் வந்து கோமேதகம், குருவுடைய ராசிக்கல் வந்து கனக புஷ்பராகம், சனியுடைய ராசிக்கல் வந்து நீலக்கல், புதனுடைய ராசிக்கல் வந்து மரகத பச்சை, கேதுவுடைய ராசிக்கல் வந்து வைடூரியம், சுக்கிரனுடைய ராசிக்கல் வந்து வைரம். ரத்தின கற்களுடைய ஆங்கில பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பவழத்துடைய ஆங்கில பெயர் வந்து கோரல், முத்துவுடைய ஆங்கில பெயர் வந்து பேர்ல், கோமேதகத்துடைய ஆங்கில பெயர் வந்து கோமெட், மரகத பச்சையுடைய ஆங்கில பெயர் வந்து எம்ரால்ட், வைரத்துடைய ஆங்கில பெயர் வந்து டைமண்ட், நீலக்கல்லுடைய ஆங்கில பெயர் வந்து ப்ளூ சஃபயர், கனக புஷ்பராகத்துடைய ஆங்கில பெயர் வந்து எல்லோ சஃபயர், மாணிக்கத்துடைய ஆங்கில பெயர் வந்து ரூபி, வைடூரியத்துடைய ஆங்கில பெயர் வந்து கேட்ஸை. ஒருத்தர் மேஷ ராசியோ அல்லது விருச்சக ராசியோ இருந்தால் அவர் பவழம் கல்லை போடணும்னு சொல்கிறது சரியானதாக வராது. ஏன்னா அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிருந்தால் செவ்வாய் பகவானுடைய கல்லான பவழத்தை போடுறதுனால அந்த ஜாதகருக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். அதே போல் நடக்கிற தசா எதுவோ அந்த தசாநாதனுடைய கல்லை போடணும்னு சொல்கிறதும் சரியானதாக வராது. ஏன்னா ஒருத்தருக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். அவருக்கு குரு தசை ஆரம்பித்ததுலேருந்து அவருக்கு செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் குருவுடைய கல்லான கனக புஷ்பராகத்தை போடுறதுனால அவருக்கு செலவுகள் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர குறையாது. அதனால் அந்த ஜாதகர் குரு தசையில் கனக புஷ்பராக கல்லை போடாமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு கல்யாணம் லேட் ஆகிட்டே இருக்கலாம், சிலருக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகிட்டே இருக்கலாம். இந்த இரண்டு விஷயத்துக்குமே குரு பகவான் தான் காரகன் அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய கல்லான கனக புஷ்பராகத்தை போடுங்க அப்படின்னு ஒரு பொதுவாக சொல்கிறது சரியானதாக வராது. ஏன் அப்படின்னா ஒரு ராசிக்கல்லை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகருடைய தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது சிலருக்கு திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், சிலருக்கு சரியான வருமானம் வராமல் இருக்கலாம், சிலருக்கு தொழிலில் பெரிய லாபம் இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்காம இருக்கலாம், சிலருக்கு கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகிட்டே இருக்கலாம். எனவே ஜாதகருடைய ஜாதக கிரக நிலைகளையும் அந்த கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரத்தையும் தற்போதைய கோச்சார நிலைகளையும் நடக்கக்கூடிய தசாபுக்திகளையும் இது போல் பல ஆய்வுகள் செஞ்சு தான் அந்த ஜாதகருடைய தேவையை எந்த கிரகம் பூர்த்தி செய்யுமோ அந்த கிரகத்தோட கல்லை போடுறது அப்படிங்கிறது தான் சரியான தீர்வை தரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு கமெண்ட்ஸில் எஸ் அப்படின்னு போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.